காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி எண்பத்தி மூன்று ஹிந்து மதமும் தனிநபர் குடும்பம் இதுகளை நாங்கள் இரண்டாம் பட்சமாய் வைத்துவிட்டோம் என்று அர்த்தமே இல்லை நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறேன் ஹிந்து மதம் இண்டிவிஜுவலை சுத்தி தான் முதல் இடம் கொடுக்கிறது மற்ற மதங்கள் மாதிரி அதில் சோசியல் ஸ்பிரிட் இல்லை என்று அந்த மற்றவர்கள் கண்டனம் செய்கிற போது நாமும் இப்படி ஒரு மதம் இருந்தால் அது உசந்ததில்லைதான் என்று தப்பாக நினைத்துக்கொண்டு அவர்களிடம் அதெல்லாம் இல்லை எங்கள் மதத்தில் பரோபகாரத்தை பற்றி எவ்வளவு இருக்கிறது பாருங்கள் அதுதான் எங்களுக்கு முக்கியம் என்று தற்காப்பில் ஆர்கியூ பண்ணவே வேண்டாம் ஏனென்றால் வாஸ்தவத்திலேயே சொசைட்டியை விட நம் மதத்துக்கு இண்டிவிஜுவல் தான் முக்கியம் அவன் அவனும் தன்னுடைய ஆச்சார அனுஷ்டானத்தால் அவனவனை சுத்தி செய்து கொள்வது நம் மதத்துக்கே உயிர்நிலை என்பது என் அபிப்பிராயம் இண்டிவிஜுவல்களின் ஸ்வய அனுஷ்டான பலத்தினாலும் அவர்களுடைய பரிசுத்தியின் சக்தியினாலும்தான் இந்த மதம் மற்ற எந்த மதமும் தோன்றுவதற்கும் முன்னாலிருந்து பதினாயிரம் லட்சம் வருஷங்களாக அந்த எல்லா மதங்களும் இதன் மேல் படையெடுத்து வந்ததையும் மீறி இன்றைக்கும் எந்த மதமும் இல்லாத நாஸ்திகம் கரை புரண்டு வந்தும் கூட சமாளித்து ஜீவனோடு இருக்கிறது என்பதே என் அபிப்பிராயம் ஹிந்துக்களின் மதத்துக்கு உயிர்நிலை தனி மனுஷனின் சொதர்மப்படியான சுத்த வாழ்க்கை கிறிஸ்துவர்கள் மதத்துக்கு உயிர்நிலை பரோபகாரம் துருக்கர்கள் மதத்துக்கு உயிர்நிலை கட்டுப்பாடு என்பது என் அபிப்பிராயம் பொதுவில் ஹிந்து மதம் தவிர மற்ற எல்லா மதத்தினருமே ரொம்பவும் ஆர்கனைஸ்டாக இருப்பார்கள் நமக்கு ஆர்கனைசேஷன் போதாது இங்கே தனி மனுஷ சக்தியாலேயே மதம் ஜீவிக்கிறது